இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மூணு மே வியாழக்கிழமை, அஷ்டமி, மகம் நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு முப்பது வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் நட்பு, மிதுனம் சுபம், கடகம் ஆதாயம், சிம்மம் தாமதம், கன்னி விருப்பம், துலாம் தடை, விருச்சிகம் தேர்ச்சி, தனுசு ஆலோசனை, மகரம் வெற்றி, கும்பம் நன்மை, மீனம் பக்தி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.